பரணிபுத்தூர் ஊராட்சியில் இருந்து பெருங்குடிக்கு செல்லும் குப்பைகள் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்ட காஞ்சிபுரம் மாவட்ட திட்ட இயக்குனர். காஞ்சிபுரம் மாவட்டம் பரணிபுத்தூர் ஊராட்சியில் நாளுக்கு நாள் குப்பைகள் அதிகமானதால் குப்பைகள் கொட்டுவதற்கு முறையான இடம் இல்லாததால் ஊராட்சி நிர்வாகம் ஊராட்சியில் உள்ள இடுகாடு பகுதியில் குப்பைகளை அவ்வப்போது கொட்டி வந்தது. இந்த நிலையில் குப்பைகள் கொட்டப்பட்டுள்ள பகுதிகளில் நாளுக்கு நாள் குடியிருப்புகள் அதிகமானதால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட நேர்ந்தது. இது குறித்து தமிழக சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சரும் ஆலந்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான தாமோ அன்பரசன் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்றதின் பேரில் சென்னையொட்டியுள்ள ஊராட்சிகளில் கொட்டப்பட்டுள்ள குப்பைகளை சென்னை பெருங்குடி குப்பை கிடங்கிற்கு எடுத்து செல்ல உரிய அனுமதி பெற்று தந்தார். இதனால் ஊராட்சிகளில் கொட்டப்பட்டுள்ள குப்பைகள் பெருங்குடி குப்பை கிடங்கிற்கு எடுத்து செல்லும் பணி நடைபெற்று வருகிறது. தற்போது பரணிபுத்தூர் ஊராட்சி சீனிவாசபுரம் பகுதியில் உள்ள இடுகாட்டில் கொட்டப்பட்டுள்ள குப்பைகளை பரணிபுத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் கௌரி தாமோதரன் மேற்பார்வையில் பெருங்குடி குப்பை கிடங்கிற்கு எடுத்து செல்லும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை காஞ்சிபுரம் மாவட்ட திட்ட இயக்குனர் ஆர்த்தி, மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் கிரிஜா, குன்றத்தூர் ஊராட்சி ஒன்றிய வட்டார உதவி பொறியாளர் வசுமதி ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். இதில் பரணிபுத்தூர் ஊராட்சி மன்ற முன்னாள் துணைத் தலைவர் செந்தில்குமார் உடனிருந்தார். இது பற்றி பரணிபுத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் கௌரி தாமோதரன் கூறுகையில், தற்போது இடுகாட்டு பகுதிகளில் கொட்டப்பட்டுள்ள குப்பைகள் சென்னை பெருங்குடியில் உள்ள குப்பை கிடங்கிற்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. சென்னை பெருங்குடி குப்பை கிடங்கில் ஒரு நாளைக்கு 4 லோடு வீதம் மட்டுமே அனுமதி தரப்பட்டுள்ளது. அதன்படி பரணிபுத்தூர் ஊராட்சியில் இருந்து ஒரு நாளைக்கு 4 லோடு குப்பைகள் அள்ளப்பட்டு வருகின்றன. தொடர்ந்து அமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதல் படி எங்களது பகுதியில் உள்ள குப்பைகள் அனைத்தும் விரைவாக அள்ளப்பட்டு கிராம மக்கள் சுகாதாரத்துடன் வாழ நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். தற்போது பெய்த மழையினால் தாழ்வான பகுதிகளில் தேங்கியுள்ள மழைநீர் அகற்றும் பணி ராட்சத மோட்டார் இயந்திரங்கள் மூலம் விரைவாக மழைநீர் வடிகால்வாயில் வெளியேற்றப்பட்டு வருகிறது. எங்களுக்கு உறுதுணையாக உள்ள தமிழக அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களுக்கு பரணிபுத்தூர் ஊராட்சி கிராம மக்கள் சார்பில் மனமார்ந்த நன்றி என தெரிவித்தார்.